Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்துல ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான side dish recipe தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேலைக்கு போறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சமைக்கிறதுனே தெரியாம ரொம்ப குழப்பத்துல இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டே நிமிஷத்துல செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பிடலாம். சரி வாங்க, இதை எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க வந்து உங்க தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க.
உளுந்த பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இது ரெடி பண்றது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்க உளுந்தம்பருப்பை வந்து லைட்டா வறுத்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு வச்சுக்கோங்க.
அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம்.
இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிடலாம்.
2 மிளகா வத்தலை வந்து பிச்சுட்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம்.
மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 வெள்ளைப்பூடையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா வதக்கிடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். ஓகே, அவ்வளோதான் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருக்க மிளகா வத்த வெங்காயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருக்க தயிரில் வந்து சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
ஓகே, அவ்வளோதான். சிம்பிளா ரெண்டே நிமிஷத்துல நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சூடான சாதத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும்.
இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதால எல்லா பேரும் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.